ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இது நம்ம அஞ்சு தெரு விளம்பரம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு தெரு விளம்பரம் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு இவங்க இப்போ புதுசாக சமையல்லாம் போடுறாங்க அப்படின்னு நீங்கள் பல பேர் வந்து மனசுக்குள்ள நினைக்கலாம். இப்போ இதில் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து எல்லா சமையல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த Ajinomoto அப்படின்னு ஒன்று ஆட் பண்ணுறாங்க. இந்த Ajinomoto வந்து தயவுசெய்து நம்ம குழந்தைங்களுக்கு வேண்டாங்க. நம்ம கையெடுத்து கும்பிட்ற, வேண்டவே வேண்டாம். இந்த Ajinomoto என்னென்ன பண்ணும் தெரியுங்களா? நம்ம குழந்தைங்களுடைய நம்ம அஜீரண பை பாதிக்கும், கல்லீரலை பாதிக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்சுலின் சுரக்கும், அந்த இன்சுலின் சுரக்கக்கூடிய அந்த நீர் பையும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுது. சீக்கிரமே அந்த குழந்தைங்களுக்கு சுகர், கேன்சர் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வருதுங்க இந்த Ajinomoto. பொதுவாகவே வெளியே பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சாப்பிட வேண்டாம், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்லாம் நீங்கள் சாப்பிட வேண்டாம்னு பல பேர் சொல்கிறாங்க. உண்மைங்க. ஃபாஸ்ட் ஃபுட் ஏன் சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? அதில் டேஸ்ட்டு நல்லா இருக்கும், நல்லா சாப்பிடுவோம், டேஸ்ட்டு அருமையாக இருக்குன்னு தட்டை நம்ம இப்படி பண்ணி கூட சாப்பிடுவோம். தப்பு. ஏன் அதை சாப்பிட்றதுக்கு என்ன அர்த்தம்? Ajinomoto ஆட் பண்ணுறாங்க, Ajinomoto ஆட் பண்ணுறாங்க. வேண்டாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி இது போட வேண்டாம். வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப எளிய முறையில் நாங்கள் உங்களுக்கு வீடியோ போடுறோம். நீங்கள் அதை பார்த்து நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம தாய்மார்களுக்கும் நம்ம தகப்பமார்களுக்கும் நான் தாய்மையுடன் கேட்டுக்கிறோங்க. ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸ் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன வேணுங்கிறது நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. என்னடா சுற்றியும் டேப் ரெக்கார்டு எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸாக இருக்கே, இவருக்கு சமையலை பற்றி என்ன தெரியும்னு நீங்கள் நினைக்கலாம். பொதுவாகவே எனக்கு குக்கிங்கில் நல்லா இன்ட்ரெஸ்ட்டுங்க. மலேசியாவில் நான் 5 இயர்ஸ் நான் இருந்திருக்கேங்க. 5 இயர்ஸ் நான் மலேசியாவில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். குக்கிங்காகவே நான் போயிருக்கேன். என்னடா இவன் மலேசியாவில் 5 வருஷம் குக்கிங் படிச்சுட்டு வந்திருக்கானே அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் சில பேர் இருக்கலாம். காமிக்கிறேங்க. இது என்னுடைய வந்து நான் மலேசியாவில் இருந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஆதாரமாக இதை நான் காமிக்கிறேங்க. பக்கத்தில் ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன் பாருங்கள். இது என்னுடைய பாஸ்போர்ட், சரிங்களா? ஏன்னா நம்ம குக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வியூவர்ஸ். அதனால் அஜினோமோட்டோவே இல்லாமல் எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் ஃபுட்டு எப்படி பண்ணணும், எந்த மாதிரிலாம் உங்களுக்கு டேஸ்ட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது எல்லா டிப்ஸுமே நான் உங்களுக்கு தரேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு நிறையா soup items, gravy items, biryani items, masala பொடி, இந்த மாதிரி என்ன ஐட்டம் வேணுனாலும் நம்ம சேனல் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் வந்து தெரியப்படுத்துகிறோம். நன்றி வியூவர்ஸ்.